அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது 8வது பாகம். போன தொடரில் முகமது நபிக்கு முதல் முதலாக வஹி எப்படி வந்தது என்பதை பார்த்து கொண்டிருந்தோம். யாரெல்லாம் முதலில் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பதையும் பார்த்தோம். இந்த தொடர் தொழுகையை பற்றியது. தொழுகை இஸ்லாமிய மார்க்கத்தில் தொழுகையே முதலாவதாக கடமையாக்கப்பட்டது. இப்னு ஹஜர் ரஹ் கூறுகிறார், மிஹ்ராஜுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தோழர்களுக்கும் தொழுது வந்தார்கள் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. ஆனால் ஐவேளை தொழுகை கடமையாவதற்கு முன் ஏதேனும் தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருந்ததா இல்லையா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. சிலர் சூரிய உதயத்திற்கு முன்பு மறைவதற்கு முன்பும் தொழுது கொள்வது கடமையாக இருந்தது என்று கூறுகின்றார்கள். இப்னு ஹிஷாம் ரஹ் கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் கணவாய்களுக்கு சென்று ரகசியமாக தொழுது வந்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களும் தொழும்போது அபு தாலிப் பார்த்து அது பற்றி விசாரித்தார். அவ்விருவரும் நற்செயலையே செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டதும் அதில் நிலைத்திருங்கள் என்று கூறினார். தொழுகை மட்டுமே முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. அதை தவிர வேறு வணக்க வழிபாடுகளோ ஏவல் விலக்குகளோ இருந்ததாக தெரியவில்லை. அக்காலகட்டத்தில் அவர்களுக்கு ஏகத்துவ விளக்கங்களை கற்றுக் கொடுத்து நற்பண்புகளில் ஆர்வமூட்டி அவர்களது இதயங்களை தூய்மைப்படுத்தும் இறைவசனங்கள் அருளப்பட்டன. மேலும் அவ்வசனங்கள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் அவர்கள் கண்முன் காண்பது போல் வர்ணித்தன. எழுச்சி மிக்க உபதேசங்களால் இதயங்களை திறந்து ஆன்மாவுக்குள் வலுவூட்டி அக்கால மக்கள் அதுவரை அறிந்திராத ஒரு புதிய நாகரிக வாழ்வுக்கு இறைமறை அவர்களை அழைத்துச் சென்றது. இவ்வாறு 3 ஆண்டுகள் கடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பை பகிரங்கப்படுத்தாமல் தனிநபர்களுக்கு மட்டுமே அழைப்புகளை விடுத்தார்கள். குறைஷிகள் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பை பணியை அறிந்திருந்தனர். மக்காவில் இஸ்லாம் குறித்த சர்ச்சை எழுந்து மக்களும் அது பற்றி பேசத் தொடங்கினார்கள். இதை பிடிக்காத சிலர்கள் முஸ்லிம்களை இம்சித்தனர்கள். எனினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மக்களின் மார்க்கத்தையும் சிலைகளையும் விமர்சிக்காததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பை மக்காவாசிகள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை.
இரண்டாம் காலகட்ட பகிரங்க அழைப்பு. சகோதரத்துவத்தை பேணுதல், உதவி ஒத்தாசை புரிதல் போன்ற நற்பண்புகளுடன் தூதுவத்தையும் சுமந்து அதை எடுத்துரைக்கும் ஆற்றல் பெற்ற முஸ்லிம்களின் ஒரு கூட்டம் தயாரான போது இஸ்லாமிய அழைப்பை பகிரங்கப்படுத்தி தீமையை நன்மையால் எதிர்கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக முதலாவதாக நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். அல் குர்ஆன் 26வது சூரா 214 வசனம் என்ற வசனம் அருளப்பட்டது. இந்த வசனத்தில் முன்தொடல் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறை தூதுவம் கிடைத்ததிலிருந்து இஸ்ரவேலர்களுடன் அவர்கள் ஹிஜ்ரா செய்தது வரையிலான நிகழ்வுகளும் பிரவுன் மற்றும் அவனது கூட்டத்தினரிடமிருந்து இஸ்ரவேலர்களை கிடைத்த வெற்றியையும் பிரவுன் தனது கூட்டத்தாருடன் மூழ்கடிக்கப்பட்ட சம்பவங்களும் விவரிக்கப்படுகிறது. மேலும் பிரவுனை ஏகத்துவத்தின் பக்கம் அழைத்த போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து சென்ற அனைத்து நிலைமைகளையும் விவரமாக கூறப்பட்டது. இஸ்லாமிய அழைப்பை பகிரங்கப்படுத்த வேண்டும் என்ற கட்டளையும் மேற்கூறப்பட்ட விவரங்களையும் கொண்டு வந்தன. காரணம், மக்களை அழைக்கும் போது அவர்களிடமிருந்து மெய்ப்பித்தல், அத்துமீறல், கொடுமைப்படுத்துதல் போன்றவற்றை சந்திக்க நேரிடும். அவற்றை தாங்கியே தீர வேண்டும். எனவே தொடக்கத்திலிருந்தே தங்களது செயல்பாட்டில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக முன்னுதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபி தோழர்களுக்கும் முன் சென்ற நபிமார்கள் மற்ற சமுதாயத்தவர்களின் நிகழ்ச்சிகளை சுட்டி காட்டப்பட்டது. இம்மார்க்கத்தை பொய்யாக்குபவர்கள் தங்களது நிலையில் தொடர்ந்தால் அவர்களுக்கு ஏற்படும் இழிவான முடிவையும் அல்லாஹ்வின் தண்டனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அழகிய முடிவு தங்களுக்குத்தான் என்பதை இறை நம்பிக்கையாளர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக இந்த அத்தியாயத்தில் நூஹு, இப்ராஹிம், லூத், ஹூத், ஷாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நபிமார்களின் சமுதாயத்தினர், அஸ்ஹபுல் அஹ்யா தோட்டக்காரர்கள் என இறை தூதர்களை பொய்யாக்கியவர்களின் முடிவுகள் கூறப்பட்டுள்ளன. நெருங்கிய உறவினர்களை நேர்வழிக்கு அழைத்தல். இவ்வசனம் அருளப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது நெருங்கிய உறவினர்களான ஹாசிம் கிளையாரை அழைத்தார்கள். அவர்களுடன் முத்தலிப்பின் வம்சத்தில் சிலரும் சேர்ந்து மொத்தம் 45 ஆண்கள் வந்தனர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசத் தொடங்கிய போது அபூ ஹலப் முந்திக் கொண்டு, இவர்கள் உமது தந்தையின் சகோதரர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் ஆவார்கள். அதை நினைவில் கொண்டு பேசு. மதம் மாறியவர்களை பற்றி இங்கு பேசாதே. அறிந்து கொள், அரேபியர்களில் உன்னுடைய கூட்டத்தாருக்கு எந்த ஒரு வலிமையும் இல்லை. உன்னை தண்டிப்பதற்கு நானே மிக தகுதியானவன். நீ கூறும் எந்த ஏகத்துவத்தில் நீ உறுதியாக இருந்தால் அது அரபிகளின் துணையுடன் குறைஷி குடும்பத்தினர் உன் மீது பாய்வதற்கு ஏதுவாகிவிடும்.
தனது தந்தையின் சொந்தக்காரர்களுக்கு உன்னை போல் தீங்கிழைத்த எவரையும் நான் கண்டதில்லை என்று கூறினான். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சபையில் பேசாமல் இருந்து விட்டார்கள். இரண்டாவது முறையாக ஹாசிம் கிளையாரை அழைத்து, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அவனையே புகழ்கிறேன், அவனிடமே உதவி தேடுகிறேன், அவன் மீது நம்பிக்கை வைக்கிறேன், அவனிடமே பொறுப்பை ஒப்படைக்கிறேன். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணை யாரும் இல்லை என்று சாட்சி சொல்கிறேன் என கூறி தொடர்ந்தார்கள். நிச்சயமாக ராம்தேத் போருக்கு செல்லும் வீரர்கள் தங்குவதற்கு ஏற்ற இடங்களையும் நீர்நிலைகளையும் அறிந்து வருவதற்காக அனுப்பப்படும் தூதர் பொய்யாக்கப்பட மாட்டார். எந்த அல்லாஹ்வையும் தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாருமே இல்லை. அவன் மீது ஆணையாக, நிச்சயமாக நான் குறிப்பாக உங்களுக்கு பொதுவாக ஏனைய மக்களுக்கும் அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதராவேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நீங்கள் உறங்குவது போன்றே மரணிப்பீர்கள், நீங்கள் விழிப்பது போன்றே எழுப்பப்படுவீர்கள், உங்களது செயல்கள் குறித்து விசாரணை செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக அது நிரந்தர சொர்க்கமாக அல்லாது நிரந்தர நரகமாகவும் இருக்கும் என்று உரையாற்றி முடித்தார்கள். அப்போது அபு தாலிப் கூறினார், உனக்கு உதவி செய்வது எங்களுக்கு மிகவும் விருப்பமானதே, உனது உபதேசத்தை ஏற்பது எங்களுக்கு பிரியமானதே, உனது பேச்சை மிக உறுதியாக உண்மைப்படுத்துகிறோம். இதோ உனது பாட்டனாரின் குடும்பத்தார், நானும் அவர்களில் ஒருவன்தான். எனினும் நீ விரும்புவதை அவர்களை விட நான் விரைவாக ஏற்றுக்கொள்வேன். எனவே உனக்கிடப்பட்ட கட்டளையை நீ நிறைவேற்றுவதில் உறுதியாக இரு. அல்லாவின் மீது ஆணையாக நான் உன்னை சூழ்ந்து நின்று பாதுகாப்பேன். எனினும் எனது மனம் அப்துல் முத்தலிப்பின் மார்க்கத்தை விட்டு பிரிய விரும்பவில்லை என்றார். அப்போது அபுலஹப், அல்லாவின் மீது ஆணையாக, இந்த அழைப்பு மிக இழிவானது. இவரை மற்றவர்களை தண்டிக்கும் முன் நீங்களே தடுத்து விடுங்கள் என்றான். அதற்கு அபுதாலிப், அல்லாவின் மீது ஆணையாக நாங்கள் இருக்கும் வரை அவரை பாதுகாப்போம் என்று கூறிவிட்டார். சாபா மலை மீது அபுதாலிப் தனக்கு பாதுகாப்பளிப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக அறிந்த பின் இறை மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக ஷாபா மலை உச்சியில் ஏறி நின்று யா ஷாபஹா, யா ஷாபஹா என்று சத்தமிட்டார்கள். பெரும் படையொன்றை சூழ்ந்து கொண்டதை அல்லது ஏதேனும் பேராபத்து வந்துவிட்டதை அறிவிக்க இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். பிறகு குறைஷி வம்சத்தின் ஒவ்வொரு பிரிவினரையும் அழைத்தார்கள். ஃபஜர் குடும்பத்தார், ஹதி குடும்பத்தார், அப்து முனாஃபின் குடும்பத்தார், அப்துல் முத்தலிப்பின் குடும்பத்தார் என்று அழைத்தார்கள். அவர்களது அழைப்பை செவியுற்ற இவ்வாறு அழைப்பவர் யார் என வினாவ சிலர் முகம்மது என்று கூறினார்கள். உடனே குறைஷியர்களின் அபுலஹப் மற்றும் பலரும் அங்கு குழுமினர். வர இயலாதவர்கள் தங்கள் சார்பாக ஒருவரை அவர்கள் சொல்வதை கேட்டு வருமாறு கூறி அனுப்பினார்கள்.
அனைவரும் ஒன்று கூடிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இம்மலைக்கு பின்னுள்ள கணவாயில் உங்களை தாக்குவதற்காக குதிரை வீரர்கள் காத்திருக்கிறார்கள் என்று நான் கூறினால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அம்மக்கள், ஆம், உங்களை நம்புவோம். உங்களை உண்மையாளராகவே நாங்கள் கண்டிருக்கிறோம், பொய்யுரைத்து கண்டதில்லை என்றனர்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மிக கடுமையான வேதனை வருமுன் நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் உள்ள உதாரணம், ஒருவர் எதிரிகளை பார்த்து அவர்கள் தன்னை முந்தி சென்று தனது கூட்டத்தினரை திடீரென தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக மலை உச்சியில் ஏறி யா சாபஹா என்று அழைத்தவரை போன்றவேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மக்களை சத்தியத்தின் பக்கம் அழைத்து அல்லாஹ்வின் வேதனை குறித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். ஒவ்வொரு கூட்டத்தாரின் பெயர்களையும் தனித்தனியாக பொதுவாக குறிப்பிட்டு கூறினார்கள். குறைஷியரே, அல்லாஹ்விடமிருந்து உங்களது ஆன்மாக்களை விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மையும் தீமையும் பொறுப்பாக முடியாது. அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. காபு இப்னு லுவையின் கிளையாரே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது எந்த ஒரு நன்மையை தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது. முரா இப்னு காபின் கிளையாரே, உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குசையின் கிளையாரே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது எந்த ஒரு நன்மையும் தீமையும் நான் பொறுப்பாக முடியாது. அப்துல் முனாஃபின் கிளையாரே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மையும் தீமைக்கும் பொறுப்பாக முடியாது. அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. அப்து சம்ஸ் கிளையாரே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காசின் கிளையாரே, உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்துல் முத்தலிப்பின் கிளையாரே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது எந்த நன்மையும் தீமையும் நான் பொறுப்பாக முடியாது. அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. அப்துல் முத்தலிப்பின் மகன் அப்பாஸே, அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரின் மாமியான அப்துல் முத்தலிப்பின் மகள் ஷபியாவே, அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் முகம்மதின் மகள் ஃபாத்திமாவே, எனது செல்வத்திலிருந்து விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள். உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் உங்களது நன்மைகளுக்கும் தீமைக்கும் பொறுப்பாக முடியாது. அல்லாஹ்வை விட்டு உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. எனினும் மக்களே, உங்களுடன் இரத்த பந்தம் எனும் உறவு இருக்கிறது. உரிய முறையில் இரத்த பந்தத்திற்காக கடமையை நிறைவேற்றுவேன் என்று கூறி முடித்தார்கள்.
மக்களுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்து முடித்தார்கள். அவர்களுடைய சொந்த பந்தங்கள், இரத்த சொந்தங்கள் அனைவருக்குமே. இந்த எச்சரிக்கை முடிந்ததும் மக்கள் எதுவும் கூறாமல் கலைந்து சென்றார்கள். ஆனால் அபுலஹப் மட்டும் குரோதத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்கொண்டான். நாள் முழுவதும் உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காகத்தான் எங்களை கூட்டினாயா என்று கூறினான். அவனை கண்டித்து அழியட்டும் அபுலஹப் இரு கரங்களும் அவனும் அழியட்டும் என்று 111வது அல் குர்ஆன் அத்தியாயம் இறங்கியது. சாஹில் புகாரி, சாஹில் முஸ்லிம், திர்மிதி இந்த நூல்களில் இருக்கிறது. அபுலஹப் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரியப்பா தான். ஆனா அவன் வந்து இஸ்லாத்தை ஏற்கல, நபிக்கு எதிராக தான் அதிகமா செயல்பட்டிருக்கான். அதனாலதான் அல்லாஹு தாலா வந்து அவன் அழியட்டுன்றதுக்கு ஒரு சூறாவே அல்லாஹ் வந்து இறக்குனான். இவ்வாறாக ஏகத்துவ குரல் ஓங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது நெருங்கிய உறவுகளிடம், நீங்கள் இத்தூதுவத்தை நான் அல்லாவின் தூதர் என்பதை ஏற்றால்தான் நம்மிடையே உறவு நீடிக்கும். இதை தவிர அரபுகள் கொண்டிருக்கும் குடும்ப உறவுகள் எல்லாம் அல்லாவின் எச்சரிக்கையினால் முன்னால் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று கூறி தங்களது நிலையை மிக தெளிவாக அறிவித்து விட்டார்கள். இவ்வாறே அழைப்பு பணியின் குரல் மக்காவின் நாலா திசையிலும் எதிரொலித்தது. ஆகவே உங்களுக்கு ஏகப்பட்டதை தயக்கமின்றி நீங்கள் அவர்களுக்கு விவரித்து அறிவித்து விடுங்கள். மேலும் இணை வைத்து வணங்குபவர்களை புறக்கணித்து விடுங்கள். அல் குர்ஆன் 15வது சூரா 94வது வசனம் என்ற வசனம் அல்லாஹ் இறக்கி அருளினான். இதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரிப்பவர்களின் சபைகளில் துணிந்து நின்று அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க தொடங்கினார்கள். முன் சென்ற நபிமார்கள் தங்களது சமுதாயத்திற்கு கூறி வந்த, நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, உங்களுக்கு இல்லை. அல் குர்ஆன் 7வது சூரா 59வது வசனம் என்ற இந்த வசனத்தை அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்கள். நிராகரிப்பவர்களின் கண் முன்னே கஅபாவின் முற்றத்தில் பட்ட பகலில் பகிரங்கமாக அல்லாஹ்வை வணங்கத் தொடங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ அழைப்பு பணி மக்களிடையே ஆதரவு அதிகரித்தது. ஒருவர் பின் ஒருவராக அல்லாஹ்வின் மார்க்கத்தை தழுவினார்கள். இதனால் இஸ்லாமை ஏற்றவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தில் இஸ்லாமை ஏற்காதவர்களுக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் தோன்றின. நாளுக்கு நாள் இஸ்லாமின் வளர்ச்சியை கண்ட குறைஷிகள் கடுங்கோபத்தில் மூழ்கினார்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றவை அடுத்த தொடர்களில் காண்போம்.